மாவட்டம் எங்க இருக்கின்ற ஒரு இலங்கை வரைபடத்தில் அது எங்க இருக்கு?
அது யாராலையும் மன்னார் தீவு கவனிக்கப்படாமல் இருக்கு.
இருந்தால் சுற்றி வர இருக்கின்ற இந்த கடல் நீரானது இந்த தீவுக்குள்ளே போகும்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் சொன்னால் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், மன்னார்ல காற்றாலைக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்து மாதக்கணக்காக நடந்து வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போராட்டத்தின் மறு வடிவமாக ஜனாதிபதி செயலகத்துக்கு எல்லாரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு பார்க்கக்கூடியதா இருக்கும். மன்னார் மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் இங்க இருக்கிற சிங்கள சகோதரர்கள், முஸ்லிம் சகோதரர்கள் என எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, தொடர்ந்து இங்க என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க, இப்படி போவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு வந்திருக்கிறோம். மன்னார்ல இருந்து மக்களை ஏற்றி கொண்டு வந்திருக்க பஸ் வந்து கொண்டிருக்குது. இப்ப போராட்டம் இன்னும் சொற்ப வேளையில ஆரம்பமாக இருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா போராட்டத்துக்கான அந்த பேனர்கள்லாம் தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து பஸ்ஸுகள் வந்து கொண்டே இருக்குது. அதிகமான மக்கள் மன்னார்ல இருந்து வந்திருக்காங்க. அது இல்லாமல் கொழும்புல வாழும் சிங்கள மக்களும் இதுல இணைஞ்சு இந்த போராட்டத்துல பங்கேற்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. போராட்டத்துல சில பதாகைகள் ஏந்தியவாறு இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். அதிகமாக சிங்கள மற்றும் ஆங்கில மொழிகள்ல எழுதப்பட்ட பதாகைகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பேனர்ல பாத்தீங்கன்னு சொன்னால் மன்னார் தீவில் காற்றாலை விரிவாக்கத்தை நிறுத்து, மோசமாக திட்டப்பட்ட காற்றாலை மின் திட்டங்களை ஏழை உள்ளூர் சமூகங்கள் வெள்ளம், இடம்பெயர்வு மற்றும் வாழ்வாதாரம் இழப்புக்கு ஆளாகின்றன போன்ற விடயங்களை எழுதப்பட்ட அந்த பதாகையை பார்க்கக்கூடியதா இருக்கும். உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப நகர்ந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பு போறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னுக்கு police அதிரடிப்படை எல்லாரும் அந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேரணி நகர்ந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு நகர்ந்து கொண்டிருக்குது. ஓகே, முன்னுக்கு போலீஸும் இருக்குது. பரபரப்பா இருக்கு. இந்த சூழல்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம். மன்னார்ல இருந்து வந்து போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க. சொல்லுங்க, இன்னைக்கு உங்களோட போராட்டத்தினுடைய பிரதான நோக்கம் என்ன?
குறிப்பா சொல்ல போனால் மன்னார் மாவட்டத்திலே தற்காலிகமாக நடந்து கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி எனப்படுகின்ற அழிவு திட்டங்களாகிய காற்றாலை மற்றும் கனிய மண் அகழ்வானது மக்களுக்கு பெரிதும் ஒரு அழிவை கொண்டு போகக்கூடிய நிலை காணப்படுகிறது. காரணம், மக்கள் முன்பிருந்த காலங்களில் இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருந்தாங்க. ஆனா இப்ப ஓகே, நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது வடிவா தெரியும். கொழும்புல வந்து நாங்க மன்னார் மாவட்ட மக்கள் வந்து இது மக்கள் ஒரு பேரணியாக காணப்படுகிற காரணம் என்னன்னு சொன்னா, மன்னார் மாவட்டத்திலே அபிவிருத்தி என்ற பெயர்ல வந்து அழிவு திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. முந்தைய காலங்கள்ல வந்து மக்கள் இதை பற்றின ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருந்தாங்க. ஆனா இன்றைய காலத்துல வந்து மக்களுக்கு எதனால் ஒரு அழிவு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இனி வர்ற காலத்துல மன்னார் மாவட்டத்துல மக்கள் வந்து மன்னார் மாவட்டம் எங்க இருக்கின்ற ஒரு இலங்கை வரைபடத்தில் அது எங்க இருக்கின்றது தெரியாத ஒரு நிலை காணப்பட போகின்றது. அந்த காலத்தை நாங்கள் அண்மித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த காற்றாலை மின்சாரம் இருந்தாலும் சரி, கனிய மண் அகழ்வாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு பெரிதான ஒரு துன்பத்தையும் சரி, எல்லா ஒரு பேர் அழிவையும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் இடம் பெயர்ந்து இலங்கையிலே சொந்த நாட்டிலே ஒரு அகதியாக வாழக்கூடிய துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். எனவே இதனை இந்த திட்டங்களிலே விழிப்புணர்வு அடைந்தவர்களாகவே இந்த தேசிய மட்டத்திலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு தீர்வு, அதாவது நாங்கள் இன்று நிப்பாட்டுவோம், இதுக்குரிய ஒரு நாங்கள் ஒரு ஆட்சி நடத்துவோம், அதற்குரிய தீர்வை நாங்கள் பெற்று தருவோம் என்று எங்களுக்கு இல்லாமல் நாங்கள் ஜனாதிபதியிடம் நாங்கள் கோரி நிற்பது என்னென்று சொன்னால், எங்களுக்கு நிரந்தர தீர்வை, அதாவது இதற்கான ஒரு நிரந்தர தீர்வை நாங்கள் எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். இல்லையேல் இந்த திட்டம் தொடருமானால் எங்களுடைய இந்த பேரணியும் சரி ஆர்ப்பாட்டமும் சரி நாங்களும் இதனை தொடர்ந்து ஒரு மேற்கொண்ட நிலைக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் என்பதனை இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் நாங்கள் தெரிவித்துக்
இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது இல்லையா? ஸோ அது அந்த ஒரு மாத கால பகுதியில் உங்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சதா?
தற்காலிகமாக மேலதிகமான ஒரு காற்றாடிகளை நாங்கள் நிறுவ போறதை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதனுடைய செயற்பாடுகள் இன்னுமே மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு முற்றுமுழுதான ஒரு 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 கால வரையறையோ அல்லது அதற்கான தீர்வோ எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதனுடைய செயற்பாடு இன்று வரையும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைய இந்த ஆர்ப்பாட்டமாக காணப்படுகின்றது.
நன்றி, நன்றி. உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அன்னப்பறவையும் போராட்டத்துக்கு வந்த மாதிரி நிறைய அன்னப்பறவைகள் வந்து நிற்கிது. ஓகே, இப்போ போராட்டக்காரர்கள் நகர்ந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு போகிறதுக்கு இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொன்னால் முன்னுக்கு போலீஸார் குவிக்கப்பட்டிருக்குது.
ලියුමක් බාර දෙන්න. හරි. මම ඒක සලස්සන්න. මොකද්ද වෙන්නේ? ඒ දේ අනිවාර්යයෙන්ම කරනවා. ජනාධිපති ලේකම් කාර්යාලයට පස් දෙනෙක්ට යන්න ලෑස්ති කරලා තියෙනවා.
අපි මෙතන සංවිධාන ගොඩක් ඉන්නවා.
හරි, කීයක්ද ඕනේ? මේක ඒක ඉඩ නෑ.
10ක් යන්න
දැක්කම ඔයා එකපාරක් ගියා.
නෑ, මෙහෙමයි මෙහෙමයි. ප්‍රශ්නයක් කියන්න. එකක් විරෝධතාවය දැක්වීම, අනිත් එක අදහස කියන එක. කොහොමද සාකච්ඡාවක් කරගෙන උත්තරේ ගන්න නම් අපේ විරෝධතාවය යනවා. 10ක් යන්න. 10 සංවිධාන ගොඩක් ඉන්නවා. 10ක් යනවා. හැබැයි මෙතන බාධා කරන්න එපා. අතන වහන්න නෙමෙයි යන්නේ. නෑ දැන් මෙතන යන්න දෙන්නේ
නෑ නෑ, මේ මෙතන ඉඳන් ඕන තරම් කරමු.
නෑ නෑ.
අපි ඊළඟ පස්සේ බෑ බෑ.
අරගෙන
අරගෙන ජනාධිපති මෙතන කාපාකේ නෑ.
වාදයක් ඕනේ නෑ, වාදයක් ඕනේ නෑ.
වාදයක් නෑ අවශ්‍ය
දැන් මෙතන වෙන්නේ අපි ආවේ අතන ගිහිල්ලා සාමාන්‍ය උද්ඝෝෂණයක් කරලා සාකච්ඡාවක් කරන්න. දැන් ඔබතුමා මේ කරන එකෙන් ලොකු වාදයක් විතර ඇති වෙන්නේ.
වහගන්න බෑ.
නෑ නෑ හරි. දැන් අපි
ගේට්ටුව ගියෙත් නෑනේ තාම.
ගේට්ටුවටත් දුරයි තව ගොඩක්.
ගියෙත් නෑනේ. ඒක දැන් ඒක ඔබතුමා කතා කරන්න. අපි එතෙන්ට ගියත් අපිට සාකච්ඡාව ඕන. නෑ ඒක හරි. නමුත් මිනිස්සු අර ඉඳන් ඇවිල්ලා කාපාක් එක්ක උද්ඝෝෂණය කරන්න.
හරි හරි තව පොඩ්ඩක්
පොඩ්ඩක් එහාට අන්න හරි.
ඉස්සරහා වෙන්නේ නවත්තනවා නෑ.
ජනතාවනි ජනතාවනි එකතු වෙන්න එපා එපා බලන් ඉන්න එපා එපා බලන් ඉන්න හුස්ම වැටෙන හුස්ම වැටෙන පරිසරයට අත තියන්න එපා දෙන්න අත තියන්න එපා දෙන්න සංවර්ධනය
ඇතුළට යන්න, ඇතුළට ගන්න, ඇතුළට ගන්න. ඇතුළට ගන්න.
බහුජාතික බහුජාතික ලාභ තට්ටු
Protest first. And after that, we can hand over.
Yeah. So we protest here. Oh, no problem.
ඔයගොල්ලන්ට පේන්න මේක කරන්න අපිට ඕනේ නෑ. අපිට ඕනේ මේ මිනිස්සුන්ට මෙතෙන්ට බේර ගන්න.
හරි ලොරිය ගන්නකො.
මොකද පේමන්ට් එක හිටියොත් අපිට ප්‍රශ්නේ වෙන්නේ ඔයගොල්ලෝ කිව්වට.
හරි, හරි.
මේක පේමන්ට් එක මිනිස්සුන්ට යන්න තියෙන තැන මේක. හරිද? ඔයගොල්ලෝ ලොරි ගහලා බස් ගහලා තිබ්බම උද්ඝෝෂණය කරන්න බෑ නේද? ඒ නිසා ඔයගොල්ලෝ මේවා අයින් කරන්න. ඔයගොල්ලෝ මෙතන කැරලි මර්දනය ඔක්කොම ගෙනලා සාකච්ඡා මේ කිව්වට වැඩක් නෑ. අපි ආවේ උද්ඝෝෂණය.
We won't disturb anybody.
අර මක්කනම් පැත්තට
ඒ අන්න එහා පැත්තේ යනවා ඒ.
ජනතාවනි එපා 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 හුස්ම වැටෙන හුස්ම වැටෙන අත තියන්න අත තියන්න සංවර්ධනය සංවර්ධනය මේකද බල මේකද බල පරිසරයට.
සංචාරක උකුල් අදයි උකුල් අදයි මිනිස්සු නැති මිනිස්සු නැති සත්තු මැරෙන සත්තු මැරෙන උන් ඉටිතෙන් උන් ඉටිතෙන් මේකද තොපේ මේකද තොපේ බැකෝ ගෙනත් බැකෝ ගෙනත් දූපතමුන් දූපතමුන්.
සෝ ලහිරු.
வெளியேறு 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 வெளியேறு. பார்க்காதே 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 பார்க்காதே. வெளிவரும் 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 வெளிவரும்.
எங்கள் மண்ணை அள்ளாதே, எங்கள் மண்ணை அள்ளாதே.
வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
எங்கள் தீவை அழிக்காதே,
எங்கள் தீவை அழிக்காதே.
அல்லாதே, அல்லாதே,
அல்லாதே, அல்லாதே.
எங்கள் மண்ணை அல்லாதே.
வேண்டும் வேண்டும்.
சுதந்திரம் வேண்டும்,
சுதந்திரம் வேண்டும்.
இல்லை, இல்லை,
இல்லை, இல்லை.
சுதந்திரம் இல்லை,
சுதந்திரம் இல்லை.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு. தீவை விட்டு வெளியேறு.
பார்க்காதே,
பார்க்காதே, பார்க்காதே.
வணக்கம்.
வணக்கம். மன்னார்ல இருந்து வந்திருக்கீங்க போராட்டத்துக்கு.
நான் மன்னார்லேருந்து வருகிறேன்.
சொல்லுங்க, உங்களுடைய கோரிக்கை என்ன? இன்னைக்கு இங்க வந்து இந்த நோக்கத்தை எங்களுக்கு
நாங்கள் மன்னாரினுடைய பூர்வீக குடிகள், நீண்ட காலமாக நாங்கள் தான் வசித்துக் கொண்டு வருகிறோம். ஏலவே இந்த மன்னார் தீவானது கடல் மட்டத்திலிருந்து கொஞ்சம் தாழ்வான பகுதியில் தான் அது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது கனிய மண் அகழ்வுக்காக பல நிறுவனங்களுக்கு இலங்கை அரசினுடைய ஒத்துழைப்போடு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இந்த மண் அகழப்படுமாக இருந்தால் சுற்றி வர இருக்கின்ற இந்த கடல் நீரானது இந்த தீவுக்குள்ளே புகுந்து இந்த தீவு மக்களால் வாழ முடியாத ஒரு மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்படும் என்பதை நாங்கள் உணர்வு ரீதியாக அனுபவ ரீதியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே அதனாலே இதனை நாங்கள் உடனடியாக நிறுத்தும்படியாக நாங்கள் கேட்டிருக்கின்றோம்.
இந்த போராட்டம் ஒரு மாதத்துக்கு முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நிச்சயம்.
அது அந்த ஒரு மாதத்துக்குள்ள உங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கும்?
இதுவரை அதாவது ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தவணை கேட்டிருந்தார். நாங்கள் இந்த மக்களோடு சேர்ந்து அவரோட கதைத்து பேசி நாங்கள் அதற்கான சரியான தீர்வு வழங்குவோம் என்று நாங்கள் இங்கே இன்றைய நாளில் இங்கே ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னால் வந்து மூன்று கோரிக்கைகளை தான் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். முதலாவது கோரிக்கை, ஏலவே அங்கு 30 காற்றாடியில் அமைக்கப்பட்டிருக்கிறது, அது போதும். நாங்கள் காற்றாலைக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்கள் நாட்டினுடைய வளத்துக்கு வருமானத்துக்கு மின்சாரம் தேவை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய இந்த தீவானது அந்த அளவு காற்றாலைகளை தாங்குவதற்கு அந்த தீவுக்கு சக்தி இல்லை. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு தூணுக்குமாக 5000க்கு அதிகமான மெட்ரிக் டன் கலவைகள் நிலத்திலே கொட்டப்படுகிறது. அங்கிருந்து மண் அகலப்படுகிறது. இவ்வாறு அதற்கு மேலே அந்த கோபுரம் கட்டப்படுகிறது. இந்த அதிர்வுகளினாலே தீவுக்கும் சேதாரம், அதை சுற்றி இருக்கிற கடல் பகுதியும் சேதாரம் அடைகிறது. இந்த ஒலிகளினாலே மீனானது கரைக்கு வருவதே இல்லை. அதனால எங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் மிக மிக சிதைக்கப்பட்டு கொண்டே போகிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே உள்ள அரச ஊழியர்களாலும் சரி மற்ற வியாபாரிகளாலும் சரி, மன்னார் பகுதியிலே குறிப்பாக பேசாலை என்கிற இடம் மீன் வளம் நிறைந்த ஒரு இடம் உலகளவில். இதனாலதான் முன்னை நாள் கடற்தொழில் அமைச்சர் பிலிப் குணவர்த்தனா காலத்திலே மன்னார் பேசாலையிலே ஒரு மீன் தகரத்தில் அடைக்கிற தொழிற்சாலையை உருவாக்கி வைத்தார்கள். இன்றைக்கு அவ்வாறு இருந்த வளம் இன்றைக்கு குறைந்து எங்களுடைய அன்றாட கரிமீனுக்கே கிடைப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆகவே இந்த காரணங்கள் பல்வேறு புறக்காரணிகளும் உண்டு. இப்பொழுது மேலதிகமாக இந்த காற்றாலையால் எழுப்பப்படுகிற ஒலிகளினாலே இந்த மீனானது கரைக்கு வராமல் சிதறிக்கொண்டே போகிறது. எங்களுடைய சாதாரண கரவலை என்று சொல்கிறது மிக குறைந்த மக்களோடு ஒரு குறிக்கப்பட்ட தூரத்தில் சென்று வளைத்து நாங்கள் பிடிக்கிற மீன். ஆகவே அதற்கு இல்லை. ஆகவே நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்கிறோம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய மன்னார் தீவிலே நீங்கள் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த 30 காற்றாலை போதும். மிகுதியை எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற ஏனைய பகுதிகள் இருக்கிறது, வெளிகள் இருக்கிறது, நாயாத்து வெளி, கஜிவத்தை இந்த பகுதிகள் இருக்கிறது. இந்த பகுதியிலே நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் இல்லை. அதே நேரம் இதுவரை நீங்கள் அமைத்த இந்த 30 காற்றாலையாலே எங்களுடைய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சேதாரங்கள், குறிப்பாக கடந்த காலங்களிலே எப்போது ஒரு, அதாவது 64ஆம் ஆண்டு புயல், 66ஆம் ஆண்டு புயல், இந்த காலங்களில் மட்டும்தான் இந்த மன்னார் தீவிலே பெருவெள்ளம் ஏற்பட்டது. மற்றபடி இல்லை. ஏனென்று சொன்னால் அது நீர் மண் பிரதேசம். இந்த மண்ணானது நிலத்தின் அடியில் இருந்து பல்வேறு பகுதியாக கரைந்து போய்விடும். இவர்கள் அமைத்திருக்கிற மின் கோபுரத்துக்காக, அந்த கோபுரத்திலிருந்து ஒவ்வொரு கோபுரத்திலும் செல்லுகிற மின் கம்பிகளுக்காக நிலத்தின் இதிலே ஒரு அரணாக அவர்கள் நிலத்தை அடைத்து வைத்திருக்கிறார்கள். உரிய வடிகால் அமைப்பு செய்யப்படவில்லை. இதனால இந்த நீர் வெளியேறாமல் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் பெருவெள்ளத்துக்குள்ளே தான் இருக்கிறோம்.
ஓகே, இப்ப இந்த போராட்டத்துக்காக மன்னார்ல இருந்து மக்கள் வந்திருக்கிறாங்க இல்லையா?
நாங்கள் மன்னார் மாவட்டத்திலிருந்து நிறைய மக்கள் வந்திருக்கிறோம்.
எத்தனை மக்கள் வந்திருப்பாங்க?
நாங்கள் ஏறத்தாழ 6 வாகனத்தில் வந்திருக்கிறோம். 350 பேருக்கு மேற்பட்டவர் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய சிங்கள சகோதரர்கள் எங்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். அவருடைய பெரு ஆதரவுக்கு இந்த வேளையில் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் எல்லாரும் ஒரு தாய் மக்கள், ஒரு நாட்டு மக்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் தந்திருக்கிற ஆதரவை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமாக உங்களுடைய போராட்டத்துக்கு பெரும் வெற்றி கிடைக்கணும் என்று நாங்களும் வாழ்த்து தொடர்ந்து என்ன நடக்குது. நன்றி நன்றி.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா மக்களே, இந்த போராட்டம் தொடர்பான முழு விளக்கத்தையும் இந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல ஜனாதிபதி செயலகத்துக்குள்ள ஒரு டீம் போய் கொண்டிருக்கிறாங்க. ஓகே, அங்க ஒரு பகுதியினர் போயிருக்கிறாங்க, பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மன்னாரின் சவப்பெட்டி எமக்கு வேண்டாம் என்ற பதாகை ஏந்தப்பட்டிருக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் மன்னார் மக்களுக்கு சொந்தம், மன்னார் மக்களுக்கே சொந்தம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். ஏறத்தாழ ஒரு மாதத்துக்கு மேல உங்களுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்குது மன்னார் மாவட்டத்துல.
1.5 மாதங்கள்.
இன்னைக்கு நீங்க கொழும்புக்கு வந்திருக்கிறீங்க உங்களோட போராட்டத்தின் மறுவடிவமாக. சொல்லுங்க, என்ன நோக்கம், உங்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கணும்?
mannar மாவட்டத்துக்கு பொருத்தமில்லாத திட்டங்கள், அதாவது மக்களுடைய வாழ்வாதாரங்களை அளிக்கக்கூடிய திட்டங்களை மன்னார் மக்கள் ஜனாதிபதியிட்ட இதற்கு முன்னராகவே அறிய தந்திருந்தாங்க. காற்றாலை திட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்றும், அதுல காற்றாலை அமைக்கிறதால அரசாங்கத்துக்கு வருமானம் வந்தாலும் அது மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்குது. அதாவது மீன்பிடி தொழில் வந்து அந்த சத்தங்கள் கேட்கிறதாலையும் மீன்பிடி தொழில் கடுமையாக பாதிக்கப்படுகிறது என்றதாலையும், மழை வெள்ளம் ஒரு 25 மில்லிமீட்டருக்கு பெய்கின்ற பொழுது கூட எங்களால அந்த மழையை தாங்கி கொள்ளக்கூடிய எங்களுடைய நிலத்துக்கு அந்த சக்தி இல்லை என்றதால மன்னாருக்குள்ள கட்டுற தண்ணி ஒன்றும் வெளியே போகுதில்லை. இது சம்பந்தமா எத்தனையோ அமைப்புகளுக்கு மக்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையிலும் அது யாராலையும் மன்னார் தீவு கவனிக்கப்படாமல் இருக்குது. ஆனால் மன்னார் தீவில் உள்ள வளங்கள், அதாவது காற்றாலை, மண் வளங்கள், அவற்றை வந்து கணக்கெடுக்கிற ஜனாதிபதியும் இந்த அமைச்சர்களும் மன்னார் தீவுல இருக்கிற மக்களை கணக்கெடுக்கிறாங்க இல்லை. இது வந்து பெரிய ஒரு மக்களுக்கு மன உளைச்சலை தூண்டி இருக்குது. அதனாலதான் இது 45 நாளா தொடர்ந்து நடந்த போராட்டம். இதுக்கு பிறகும் எங்களுக்கு சரியான தீர்வு எட்டப்படவில்லை என்றதுக்காக இன்று இந்த காலி முகத்தொடர்ல வந்து இந்த ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால வந்து நாங்க எங்களோட போராட்டத்தை
இதுவரைக்கும் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு மணி நேரம் கடந்திருக்கு. இது வரைக்கும் என்ன ஏதாவது தீர்வுகள் கிடைச்சிருக்குதா? ஏதாவது யாரும் கழிச்சிருக்கிறாங்களா?
இன்னும் யாரும் கதைக்கிற மாதிரி எதுவும் தெரியல. அந்த போராட்ட குழு தமிழ் சிங்கள இரண்டு இன மக்களும் போராட்டக்காரர்களும் அந்த இடத்துக்கு முன்னு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால போனாங்க. ஆனா இதுவரை அவர்கள் உள்வாங்கப்பட்டதாக எங்களுக்கு எந்த ஒரு செய்தியும் கிடைக்க இல்லை. இல்லாட்டி எங்களை நிப்பாட்ட சொல்லியும் எங்களை நிறுத்துங்க, நாங்க உங்களுக்கு அதுக்கு தீர்வு தாரோம், உங்களை சந்திக்கிறோம் என்ற எந்த தகவலும் இதுவரை எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை.
இப்ப நீங்க ஜனாதிபதி உங்களோட மகஜரை கொடுக்கறதுக்கு வந்திருக்கீங்களா?
ஓ, எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இந்த திட்டங்கள் உங்களுக்கு அபிவிருத்தி என்ற நோக்கில எங்களை அழிக்க வேண்டாம். எங்களுடைய வாக்குகளை வாங்கித்தான் நீங்க இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. மக்கள் இல்லாத இடத்துல நீங்க திட்டங்களை அமுல்படுத்தி என்ன செய்ய போறீங்க? இப்ப நாங்க அந்த நாட்டை, இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வந்திருக்கு. அப்படியான ஒரு அபிவிருத்தி திட்டம் வேணாம். மன்னார்ல சுற்றுலாத்துறை இருக்கு, அதை நீங்க அபிவிருத்தி செய்யுங்க. அதால உங்களுக்கு எவ்வளவோ அரசாங்கத்துக்கும் நாட்டுக்கும் எவ்வளவோ வருமானம் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு. மீன்பிடி தொழிலை அபிவிருத்தி செய்யுங்க, அதாலேயும் உங்களுக்கு நன்மை இருக்குது. அதுலயும் உங்களுக்கு காசு கிடைக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கும் பொழுது எதற்காக இந்த திட்டங்களை முன்னெடுக்கிறீங்கன்றது எங்களுக்கு தெரியல.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் porattam தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. ஜனாதிபதி செயலகத்துக்கு ஒரு அணியினர் போயிருக்கிறாங்க. ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இந்த காணொலியில இதுவரைக்கும் நடந்த விடயங்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி, இதுக்கு என்ன தீர்வு கிடைச்சிருக்குங்கிறத நாங்கள் தொடர்ந்து அடுத்த காணொலியில தருவோம்.